om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த முருகப்பெருமானின் பாதத்தை தொட்ட உனக்கு கோடி கோடி புண்ணியத்தை தரப்போறேன். அதாவது கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய பாக்கியம், கோடியில் ஒருவருக்கு மட்டுமே நான் கொடுக்கக்கூடிய வரத்தையும் ஆசீர்வாதத்தையும் நாளை உனக்காக உன் வாழ்வில் கொண்டு வந்து தரப்போறேன். ஆம் என் செல்வமே, ஒரு நல்ல விஷயம் நீ நினைச்சது போல நடக்காம தாமதமாகிக்கிட்டும் தள்ளி போய்கிட்டுமே இருந்தது. இப்போது அதை நீ எதிர்பார்த்தது போலவே நல்ல விதமாக முடிச்சு தர வந்துட்டேன். பணம் உலகத்தை கவரும், அழகு உள்ளத்தை கவரும். ஆனால் நீ பேசும் வார்த்தைகள் தான் மனிதர்களை முழுவதுமாக கவரும். எப்பவுமே யாருக்கிட்ட பேசினாலும் அன்பா இரக்கமா பாசமா பேசு. உன்னுடைய இரக்கமும் மனிதாபிமானமும் என்னையே கவர்ந்து விட்டது என் செல்வமே. அதனால தான் என் பாதம் தொட்டு உனக்கு ஆசீர்வாதத்தை பெறச் சொல்லி நீ எதிர்பார்த்ததையும் அப்படியே உன் கைகளில் கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்தேன். நீ சந்தோஷமா வாழ்றதுக்கு ஆயிரம் வழிகள் இருக்கு. ஆனா நீ கவலைப்படாம வாழ்றதுக்கு மூணே மூணு வழிகள் தான் இருக்கு. என்ன தெரியுமா? என்ன நடந்தாலும் நடக்கிறது நடக்கட்டும், வர்றது வரட்டும், போறது போகட்டும்னு அப்படியே இருந்து விடுவதுதான். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் எது போனாலும் எதையும் கண்டுகொள்ளாம கவலைப்படாம நீ இருந்தாலே கவலைகள் உனக்குள் தங்காது. நீயும் எதையும் யோசிச்சு வருத்தப்பட அவசியமே இருக்காது தானே. மனிதர்கள் எப்போதுமே இரண்டே விதைதான். இரண்டு விதமாக மட்டுமே இருக்கக்கூடிய மனிதர்கள் தேவைனா தேன் மாதிரி வந்து சிரிச்சு பேசுவாங்க, தேவையில்லைனா தேள் மாதிரி உன்னை கொட்டி கொட்டி பேசுவாங்க. யார் உனக்குள் காயத்தை உண்டாக்கினாலும் கவலைப்படுத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலும் கவலைப்படாத. என் மனசுக்கு பிடிச்ச பிள்ளை நீயா இருக்க, அதுவே உனக்கு இந்த உலகத்தில் போதுமென் செல்வமே. கோடி கோடியா சம்பாதிச்சாலும் சரி, கோடி கோடியா என்னுடைய உண்டியலில் வந்து காணிக்கை செலுத்தினாலும் சரி, எனக்காக வாரி இறைத்தாலும் சரி, நான் அவ்வளவு சுலபமா யாரையும் நம்புவது கிடையாது. ஏன்னா மனிதர்களும் அவர்களது குணமும் எனக்கு அத்துப்படி அல்லவா? நல்லது நடக்கிற வரைக்கும் காலை பிடிப்பாங்க, நடந்து முடிஞ்சிருச்சுன்னா நான் இருக்கிறதையே மறந்து போவாங்க. ஆனால் நீ அப்படி கிடையாது. எப்போதும் முருகா முருகான்னு என்னையே நாடி ஓடி வர்ற. நல்லது கெட்டது எது நடந்தாலும் நீ என்னை தானே யோசிக்கிறாய், என்னை தானே நினைக்கிறாய். அதனால தான் உனக்கான நல்லதை நான் செய்ய வந்திருக்கேன். அடுத்தவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா அவங்க உனக்கு நியாயம் சொல்லுவாங்கன்னு மட்டும் எதிர்பார்க்காதே. ஏன்னா எல்லாருமே அவங்கவங்க காரியத்துக்கான நியாயத்தையும் சுயநலத்தையும் தான் யோசிப்பாங்களே தவிர, அவர்களுக்கான நியாயம்தான் அவங்க கிட்ட இருக்குமே தவிர உனக்கான நல்லதையும் உனக்கான நியாயத்தையும் யாருமே பேச மாட்டாங்க.
நீ ஒரு நிமிஷம் கோபப்பட்டினா உன் வாழ்க்கையில் நீ இத்தனை நாள் வாழ்ந்த வாழ்க்கையும் புகழும் பேரும் எல்லாம் அழிந்து போகும். அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை தவிர்த்துரு. உன்னுடைய நல்ல குணங்கள் வெளியே தெரியாமலேயே போகுதுன்னு நான் சொல்கிறேன். இத்தனை நாட்களாக நீ செய்த நல்ல செயல்களும் புண்ணியமும் உன் நிழல் போல உன்னை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. இனிமேலும் நல்லதையே செஞ்சு நல்லதையே சொல்லி உன் பேரையும் புகழையும் பெருமையையும் வளர்த்துக்கொள் என் செல்வமே. நீ நல்லதை செஞ்சினா உனக்கு பின்னால நன்மைகள் வந்து சேரும். கெட்டதை செஞ்சினா உனக்கு பின்னால பாவங்கள் வந்து சேரும். நல்லதோ கெட்டதோ நீ செய்கிறது தான் உன் வாழ்க்கையில உனக்கு கிடைக்குங்கிறத மட்டும் நீ மறந்து விடாதே. எப்போவுமே யாருக்கிட்டையும் பேசிட்டு அப்புறமா யோசிக்கிறத விட யோசிச்சு பேசு. வாழ்க்கையில் ஏற்படும் அத்தனை அனாவசியமான பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து விடலாம் என் செல்வமே. உன் வாழ்க்கையில எதுவுமே நிலையானது இல்லைங்கிறதை எப்போது நீ உணர்கிறாயோ அப்போதே எல்லா பிரச்சனைகளும் சரியாகிடும். உன் எண்ணங்கள் எப்போதும் அடுத்தவருக்கு எந்த வகையிலும் துன்பம் தருவதாக இருக்கக்கூடாது. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் முடிஞ்ச வகையில நன்மைகள் செய்யணும்னு நன்மையையும் ஆறுதலையும் தரக்கூடியபடி உன் வார்த்தைகளை வைத்துக்கொள். குறையே இல்லாத வாழ்க்கையை தேடாத, ஏன்னா அது இதுவரைக்கும் யாருக்கும் கிடைக்கவில்லை. அதே நேரத்தில் உன்னை பற்றி குறை சொல்லும் குரலையும் நீ கேட்க வேண்டாம். ஏன்னா குறை சொல்கிறவங்க அதை ஒரு வாழ்க்கைக்கான பழக்கமாகவே எடுத்துக்கிட்டாங்க. அவர்களை நிறுத்தவும் முடியாது, உன்னால் அவர்களை திருத்தவும் முடியாது. குறை கூறும் மனிதர்களை நிறுத்த முயற்சி செய்யாமல் அவர்களை தாண்டி கடந்து போக நீ தயாராக இரு. நீ என்னதான் துன்பத்தில் இருந்தாலும், கஷ்டத்தில் இருந்தாலும், கவலையில் இருந்தாலும், வறுமையில் வாடினாலும் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காமல் வாழக்கூடிய உயர்ந்த பிள்ளையாக இருந்துவிடு என் செல்வமே. வாழணுமே நினச்சி வாழ்க்கையை வாழாம நல்லா வாழணும்னு நினச்சி சந்தோஷமாக வாழ ஆரம்பி. துன்பமெல்லாம் தூசியாய் காற்றோடு காற்றாய் கரைந்து மறைந்து போகும். எப்பவுமே யாருக்கிட்டையும் எதையும் கற்றுக்கிறதுக்கு வெக்கப்படாத. ஏன்னா இப்போ இதை கேட்கணுமா கேட்டு தெரிஞ்சுக்கணுமான்னு கே யோசித்து வெக்கப்பட்டு தலை குனிஞ்சினா நாளைக்கு உன்னால் தலை நிமிரவும் முடியாது, கரை ஏறவும் முடியாது. ஏதாவது தெரியாத விஷயத்த கேட்டு தெரிஞ்சுக்கிறதுலையும் புரிஞ்சுக்கிறதுலையும் தப்பே கிடையாது. இதுவரைக்கும் நீ கடந்து வந்த பாதைகள் எல்லாமே நீ கற்றுக்கொண்ட பாடங்கள் தான். சில முயற்சிகள் வெற்றி பெறும், சில முயற்சிகள் தோல்வி பெறும். ஆனால் இது இரண்டுமே உன்னை அடுத்த கட்டத்திற்கு அழைத்து செல்லும். முயற்சிக்க தயங்காதே. நீ செய்த எல்லா முயற்சிகளுக்கும் உனக்கான முன்னேற்றத்தை நான் தர்றேன். நீ ஒரு பக்கம் சரிஞ்சினா கீழே விழுந்துருவ. நடந்து போகும்போது, மிதிவண்டியில் போகும்போது கூட எந்த பக்கமும் சாயாமல் சமநிலையில் போனால்தானே நீண்ட தூரம் பயணிக்க முடியும். வாழ்க்கையும் அப்படிதான். கஷ்டங்களோ துன்பங்களோ பிரச்சனைகளோ தோல்விகளோ வரும்போது ஐயோன்னு ஒரு பக்கம் சாஞ்சிடக்கூடாது.
நல்லது கெட்டது என்ன நடந்தாலும் அதையே சமநிலையில போக தயாரான ஆளாக இரு. ஒருத்தர் தப்பு செஞ்சுட்டாங்க, உனக்கு கெடுதல் செஞ்சுட்டாங்கன்னா அந்த முறை அவர்களை மன்னித்து விட்டு அந்த அளவுக்கு நீ நல்லவனா இருந்தா போதும். மன்னிச்சு மறுபடியும் அவங்கள முழுசா நம்புற அளவுக்கு நீ முட்டாள்தனமாக இருந்துவிடக்கூடாது என் செல்வமே. உன்னை ஏமாத்திட்டா, உன்னை துரோகம் செஞ்சுட்டானா அடுத்த முறை நீ நிச்சயமாக அவர்களிடம் கொஞ்சம் ஒதுங்கி கவனமாக விழிப்புணர்வாக இருப்பதுதான் புத்திசாலித்தனம். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில ஒரு நாள் என் வயசு ஆகிக்கிட்டே போகுது, இளமை கழிஞ்சிக்கிட்டே இருக்கு, முதுமை கூடிக்கிட்டே இருக்கு. அதனால தான் எது செய்கிறதா இருந்தாலும் உடனே செய்யின்னு சொல்கிறேன். காலம் உன் கைகளில் இல்லை, காலத்தின் கைகளுக்குள் தானே நீ மாட்டிக்கிட்டு இருக்க. உனக்கு பிடிக்காத விஷயத்தை கண்டுக்காமலும் உனக்கு வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமலும் தேவையற்ற கேள்விகளுக்கு போய் யாரிடமும் பதில் சொல்லாமலும் இருந்தா உன் உடம்பும் மனசும் ஆரோக்கியமாக இருக்கும். நீயும் நிம்மதியாக வாழலாம். எல்லாமே உனக்கு சுபமாக முடியும்படி நல்லதை நான் உனக்கு நடத்துகிறேன். நீயும் எப்போதும் நிதானத்தோடு இரு. உனக்கான நல்வழியை நான் காட்டுவேன் என் செல்வமே. இப்போதைக்கு உன்னுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் விலக்கி வச்சு ஓய்வெடுத்து நிதானமாக யோசி. பிரச்சனைகள் தானாகவே முடிவுக்கு வரும்படி நான் உனக்கான வழியை காட்டுவேன் என் செல்வமே. இரவு வந்துச்சுன்னா அதற்கு பிறகு எப்படி பகல் வருதோ, குளிர் வந்துச்சுன்னா அதற்கு பிறகு எப்படி வெயில் வருதோ, அதே போல உன்னுடைய ஒவ்வொரு துன்பத்திற்கு பிறகும் நிச்சயமாக நான் இன்பத்தை வைப்பேன். முன் வச்ச கால பின் வைக்காத. வெற்றியோ தோல்வியோ கடைசி வரைக்கும் நீ முயற்சி செய். தோத்தா பாடம், ஜெயிச்சா அது மகுடம் அல்லவா? வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறு வித்தியாசம்தான் இருக்கு. கடமையை மட்டும் சரியா செஞ்சினா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். கடமைக்கு செய்யணுமே நொந்துக்கிட்டு செஞ்சினா நிச்சயமாக தோல்விதான் கிடைக்கும். மனிதன் என்னதான் கணக்கு போட்டு ஆறு மாடிக்கு வீடு கட்டினாலும் கடவுள் ஒரே கணக்கு தான் போட்டு வச்சிருக்கான். எல்லாருக்கும் ஆறடி நிலம்தான் என்பதை மறந்து விடாதே. அடுத்தவர்களை ஏமாற்றுவதும் அடுத்தவருக்கு துரோகம் செய்து சொத்து சேர்ப்பதும் ஒருபோதும் உனக்கு சொந்தமாகாது. எதையுமே நல்லதாக நியாயமாக நேர்மையாக செய்து பழகு. எல்லாவற்றையும் நீ பொறுத்து போகும்போது உன்னை நல்லவன்னு சொல்கிற இந்த உலகம் நீ எதிர்த்து கேள்வி கேட்டால் மட்டும் உன்னை கெட்டவன்னு சொல்லிடுவாங்க. யார் என்ன சொன்னாலும் கவலை கொள்ளாதே என் செல்வமே. கடைசி வரைக்கும் நீ நம்பிக்கை இழக்காதே. ஏன்னா கடைசி வரியில் கூட உனக்கான வெற்றியை நான் எழுதி வைத்திருப்பேன். கீழே தவறி விழுந்த விதையே முளைச்சு மரமாக வரும்போது தடுமாறி விழுந்த உன் வாழ்க்கை மட்டும் சிறக்காமலா இருக்கும்? நம்பிக்கையோட இரு. எத்தனை கைகள் கைவிட்டாலும் என்னுடைய நம்பிக்கை உன்னை ஒருபோதும் ஏமாத்தாது. அதாவது நீ என்னை நம்பியிருக்கும் அந்த நம்பிக்கையை நான் ஒருபோதும் ஏமாற்றவோ உன்னை கைவிடவோ மாட்டேன்னு சொல்றேன். நடக்கிறதெல்லாம் நன்மைக்கே நினச்சிக்கோ. உனக்கு ஆறுதல் சொல்ல ஆளே தேவையில்லை என் செல்வமே.
வாழ்க்கையில தோல்வி மட்டும் தொடர்ந்து வந்தா தோத்துக்கிட்டு இருக்கோன்னு அர்த்தம் இல்லை, வெற்றியை நோக்கி நீ போய்கிட்டு இருக்கன்னு அர்த்தம்னு புரிஞ்சுக்கோ. தோல்வியை தாண்டி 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 இப்போது வெற்றி கயிற்றை தொடப்போற. கண்களை விட கண்ணீருக்கு மதிப்பு அதிகம். ஏன்னா கண்ணு உலகத்தை மட்டும்தான் காட்டும். ஆனால் உன்னுடைய கண்ணீரோ உன் மனசுல நீ என்ன யோசிக்கிறங்கிறதை எனக்கு காட்டிருச்சு. உன் கண்ணீருக்கான பலனாகவும் பதிலாகவும் தான் உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைக்க போறேன். நீயும் வெற்றியை நோக்கி வந்து விட்டாய் தானே, அப்புறம் ஏன் கவலைப்படுற? நீ எப்போதும் நல்லதையே செஞ்சு நல்லதையே பேசி நல்லதையே நினைக்கக்கூடிய ஆளாக இரு. எல்லாவற்றையும் உனக்காக சரி செய்து உன்னை சந்தோஷமாய் நான் வாழ வைப்பேன். நல்லதே நடக்கும்.